புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடு இருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே.
ஏ மனமே, அன்றலர்ந்த குவளை மலரை போன்ற கண்களை உடைய அபிராமி அன்னையும் செந்நிறத்தை உடைய அவள் பதி சிவபெருமானும் சேர்ந்து நம்மை ஆட்கொண்டு அருள்வதற்காக தம் அடியார்களுக்கு நடுவில் நம்மை இருக்கச் செய்து தம் தாமரை போன்ற திருப்பாதங்களை நம் தலையில் வைத்தருள என்ன புண்ணியம் செய்தனையோ மனமே.
இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிக நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல்லறவின் படங்கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே.
அபிராமி அன்னை பரந்த இடத்தை கொண்டும் பருத்து ஒன்றோடொன்று இணையாக வளர்ந்து தளர்ச்சியின்றி இறுக்கமாகவும் அதே நேரத்தில் மெத்தென்று குழைவாகவும் முத்துமாலைகளால் அலங்கரிக்கப்பட்டும் உள்ள ஸ்தனங்கள் என்னும் மலையை கொண்டு சிவபிரானின் வலிய நெஞ்சத்தை தான் நினைத்தபடியெல்லாம் ஆட்டி வைக்கும் வல்லமை கொண்டவள். நல்ல பாம்பின் படத்தை போன்ற அல்குலையும் பனியை போன்ற குளிர்ந்த வார்த்தைகளையும் வேதத்தையே சிலம்பாகவும் அணிந்தவள்.
பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்துரமேனியன் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரே அஞ்ச குனி பொறு புச்சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவனே.
அபிராமி அன்னை சிலம்பை அணிந்த திருவடிகளையும் பாசாங்குசத்தையும் உடையவள். 5 மலரம்புகளை ஏந்தியவள். இனிய சொற்களை ஆளும் திரிபுர சுந்தரி. சிந்தூரம் போல சிவந்த திருமேனியை உடையவள்.
தேவர்களுக்கு நெஞ்சினால் நினைந்து தீங்கிழைத்த அசுரர்களை சம்ஹாரம் செய்ய முப்புறம் எரிக்க மேருமலையையே வில்லாக ஏந்திய திருக்கரத்தையும் செந்தணல் போன்ற சிவந்த திருமேனியையும் உடைய நம் இறைவராம் சிவபிரானின் ஒத்த சரிபாதியாக இருந்தவள்.
தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம் அவளே அவர் தமக்கு அன்னையுமாகினள் ஆகையினால் இவனே கடவுளர் யாவருக்கும் மேலே இறைவியுமாம். துவனேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே.
மா தவத்தை செய்யும் உமாதேவியே இந்த அபிராமி அன்னை. எங்கள் சங்கரனார் சிவபிரானின் இல்ல துணைவியே இவள். ஆதிசக்தியாக சிவபிரானுக்கே அன்னையாகவும் ஆனவள் இவளே. ஆதலால் கடவுளர் எல்லோர்க்கும் மேலான இறைவி இவளே. நான் இனி துவண்டு போகாமல் இவளையே தெய்வமாக கொண்டு தொண்டு புரிவேன். அல்லாமல் வேறு ஒரு தெய்வம் உண்டு என்று நினைத்து தளர்ச்சி அடைய மாட்டேன்.
தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசு அடிகேன் கண்டு செய்தார் அது கைத்தவமோ அன்றே செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே.
தாயே, நின் திருவடிகளை தொழாமல் தொண்டு செய்யாமல் பரம்பொருளை உணர்ந்து தெளிந்து தன் இச்சைப்படி செயல்களை செய்தவர்கள் முன்னர் இருந்தனர் அல்லவா? அவர்களை பின்பற்றி நான் செய்யும் செயல்கள் வஞ்சகமாகுமா இல்லை மெய்த்தவமாக கருதப்படுமா என்று நான் அறிந்திலேன். நான் மாறுபாடான செயல்களை செய்தாலும் தாயான நீ பொறுத்தருள்வதே நன்று. என்னை வெறுத்து ஒதுக்குவது சரி அன்று.
வெறுக்கும் தகை மகள் செய்யினும் தம்மடியாரே மேற்கோர் பொறுக்கும் தகைமை புதியது அன்றே புது நஞ்சை உண்டே கருக்கும் திருமிடற்றார் இடபாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகை மகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே.
பாற்கடலில் தோன்றிய புதிய ஆலகால விஷத்தை அப்போதே உண்டு அதனால் கருத்த நீலகண்டத்தை உடைய சிவபிரானின் இடப்பாகத்தில் கலந்த பொன்னே அம்பிகையே, நீ வெறுக்கும் காரியங்களையே அடியவர்கள் செய்யினும் அவர்களை பொறுத்தருள வேண்டும். அங்ஙனம் பொறுத்தருள்வது உயர்ந்தவர்களின் இயல்பே, புதியதல்ல. தேவி, நீ என்னதான் மறுத்தாலும் நான் உன்னை வாழ்த்தியே தீருவேன்.
வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும்படி அன்று வில்லும்படி அன்று. வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றது.
தாயே, நீ கடலால் சூழப்பட்ட 7 தீவுகளும் 8 மலைகளும் கடந்து அப்பாலுக்கு அப்பாலாய் இரவு பகல் ஒளிர்கின்றதே, அந்த சந்திர சூரியர்களுக்கு இடையே பிரகாசிக்கும் பேரொளி. உன்னை அறிவதே நிலையான வாழ்க்கைக்கு வழியாகும். அந்த வழியை கண்டு கொண்ட யாரும் அழிவதில்லை. அந்த வழியை கண்டவர்கள் அதனை மற்றவர்களுக்கு விளக்க இயலாது தாயே.
சுடரும் கலைமதி துன்றும் செடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பறித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ. குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே.
சுடர்விடும் அழகிய கிரணங்களை உடைய பிறை நிலவை சிறு குன்று போல் தோன்றும் ஜடாமுடியில் தரித்திருக்கும் சிவபெருமானின் மேனியில் பசுமையான கொடி போல் படர்ந்திருக்கும் மணம் வீசும் தாயே, உன்னை மனதில் இருத்தி இன்ப துன்பங்களுக்கு அப்பாற்பட்டு இமை பொழுதாகிலும் தியானம் செய்பவர்களுக்கு குடலும் மாமிசமும் இரத்தமும் தோய்ந்த இந்த உடம்பை மீண்டும் அடையும் துன்பம் நேருமோ? இல்லை. அவர்களது பிறவி பிணி நீங்கிவிடும்.
குரம்பை அடுத்து குடிபுக்காவிரி வெங்கூற்று கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அறிவைய சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே.
வீணை போன்ற நரம்பு கருவிகளில் இசை வடிவாக இருக்கும் நாயகியே, இந்த பிறவியில் என் உடம்பை ஆதாரமாக கொண்டு குடியிருந்த உயிர் வெம்மையான காலன் வரும் காலத்தை அடையும்போது, உயிர் பிரியும்போது தேவதைகள் சூழ நீ தோன்றி உன் வளையல்கள் அணிந்த திருக்கரங்களை அசைத்து அஞ்சாதே என்று கூறி அபயம் அளிக்க வேண்டுமம்மா.
நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி ஷியாமளே ஜாதி நச்சுவாய் அகிமாலினி வாராகி சூலினி மாதங்கி என்றாய கியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே.
சர்வ உலகங்களுக்கும் தலைவி, நான்முகன் பிரம்மாவின் படைக்கும் சக்தியான பிராமி, திருமாலின் காக்கும் சக்தியான நாராயணி, ஐந்து மலரம்புகளை தரித்த தேவி, சம்புவாகிய சிவபெருமானின் சக்தியான சாம்பவி, மங்களத்தையே அருளும் சங்கரி, கரிய நிறம் கொண்ட ஷியாமலா தேவி, கொடிய நஞ்சை வாயிலே உடைய நல்ல பாம்பை மாலையாக அணிந்த மாலினி, வாராகி, மதங்க முனிவரின் புதல்வியான மாதங்கி என்றெல்லாம் புகழ் உடைய அபிராமியின் திருவடிகளே நமக்கு சிறந்த பாதுகாப்பு.
அரணம் பொருள் என்று அருள் ஒன்றிலாத அசுரர் தங்கள் முரணன்று அழிக முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டுமேதார் இந்த வையகத்தே.
தாங்கள் கட்டிய திரிபுரம் என்ற கோட்டைகளையே நிலையான பொருளாக எண்ணி கருணையே இல்லாமல் கொடுமைகள் செய்து திரிந்த அசுரர்களின் பகை அழிந்து போகும்படி அவர்களை சினம் கொண்டு சிரித்து எரித்த பெம்மான் சிவபெருமானும் முகுந்தனாகிய திருமாலும் சரணம் சரணம் என்று போற்றும் அபிராமி தேவியை வணங்கும் அடியவர்கள் மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு சுழலுக்குள் சிக்க மாட்டார்கள்.
வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலையாரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே.
ஜடாமுடியில் பிறை நிலாவை சூடிய ஐயன் சிவபிரானின் திருமனையாள் அபிராமி தேவியை முற்பிறவியில் அன்பு செய்து தவம் செய்தவர்கள் இப்பிறவியில் பேரரசர்களாக அரசாள்வதற்கு ராஜ்யம், ரதகஜ துரக பதாதிகள் கூடிய படைகள், உயர்ந்த மணிமுடி, அழகிய பல்லக்கு, சிற்றரசர்கள் பணிந்து வந்து கட்டும் கப்பம் எனும் பொன்மழை, விலை மதிப்புமிக்க ஆரங்கள் ஆபரணங்கள் ஆகிய பேறு பெறுகிறார்கள். அடியவர்கள் முற்பிறவியில் அன்னையின் மீது வைத்த பக்தியையும் அன்னையின் அருளையும் கூறும் அடையாள சின்னங்கள் இவை.
சின்னஞ்சிறிய மருங்கினர் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம் பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சை மொய்த்த கண்ணங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னன் தனியிருப்பார்க்கு இது போலும் தவம் இல்லையே.
சிறிய இடையில் அணிந்திருக்கும் அழகிய பட்டாடையும் பெரிய மார்பகங்கள் அதன்மேல் தவழும் அழகிய முத்து மாலையும் பிச்சிப்பூ சூட்டிய கரிய கூந்தலும் மூன்று திருக்கண்களும் உடைய அபிராமி அன்னையின் திருக்கோலத்தை தன் சிந்தையில் இருத்தி தனித்திருந்து தியானம் செய்வது போன்ற தவம் ஏதும் இல்லை.
எல்லாமே சொல்லி ஒருவர் தம்பார் சென்றிழிவு பட்டு நில்லாமே நெஞ்சில் நினை குவிரு நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே.
அன்பர்களே, நீங்கள் ஒருவரிடம் சென்று இல்லை என்று வறுமை நிலையை சொல்லி அவர்களால் அவமதிக்கப்பட்டு நிற்கும் நிலை வேண்டாம் என்று மனத்தில் விரும்பினால் திரிபுரசுந்தரி அபிராமியின் பாதங்களை சரணடையுங்கள். அடியேனை தவம் செய்யாத கீழோர்பால் ஒரு காலத்தும் சேராதபடி அனுகிரகம் செய்த அபிராமி தேவியின் திருவடிகளை சரணடையுங்கள்.
மின்னாயிரம் ஒரு மெய் வடிவாகி விளங்குகின்ற அன்னாள் அகமகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய் முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே.
ஆயிரம் மின்னல்கள் ஒன்று திரண்டு ஒரு உருவம் எடுத்து வந்தது போல் பேரொளி வடிவாக விளங்குகின்ற அன்னை அபிராமி அடியவர்கள் நெஞ்சத்தில் உணரும் ஆனந்தமயமான கொடி போன்றவள். அரிய வேதத்திற்கு முதல் நடு முடிவாக விளங்கும் முதல்வி அபிராமி தாயை இந்த உலகத்தவர் நினைந்தாலும் நினைக்காமல் இருந்தாலும் அவளுக்கு அவர்களால் வேண்டப்படுவது யாதொன்றும் இல்லை.
ஒன்றாயரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாள் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் எந்த நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறியார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என்னையனுமே.
ஒன்றாக தோன்றியும் பலவாக விரிந்தும் உலகமெல்லாம் வியாபித்தும் அதனின்று நீங்கியும் நிற்கின்ற அபிராமி தாய் என் கருத்துள்ளே நீங்காமல் நிலை பெற்று அருள் புரிவது என்ன வியப்பு! இந்த உண்மையை அறிபவர் அன்று பிரளய காலத்தில் ஆலிலையில் யோகத்துயில் கொண்ட திருமாலும் என் ஐயன் சிவபிரானுமே ஆவர்.
ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய். இதுவோ உந்தன் மெய்யருளே.
அபிராமி அன்னையே, ஐயன் ஏகாம்பரநாதர் அளந்து கொடுத்த 2 நாழி நெல்லை கொண்டு அண்டமெல்லாம் உய்யும்படி அறம் செய்த உன்னை போற்றி துதித்த பாமாலையையும் மானிடராகிய செல்வந்தர்பால் அவரை பாடிய பசுந்தமிழ் பாமாலையையும் கொண்டு சென்று பொய்யையும் மெய்யையும் கலந்து சொல்லும்படி அடியேனை வைத்தாய். இதுவா உன்னுடைய மெய்யான திருவருள்?
அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமுலை தையல் நல்லாள் தகை சேர் நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே.
செந்தாமரையிலும் என் சித்தமாகிய இதயத்தாமரையிலும் எழுந்தருளியிருக்கும் தேவி, அலரும் பருவத்து மொட்டு போன்ற ஸ்தனங்களை உடைய பாலாம்பிகை நல்லாள், அன்பர்களின் வினை பக்குவத்திற்கு ஏற்ப அருள் வழங்கும் தகுதிசேர் கருணை விழிகளும் திருமுகத் தாமரையும் திருக்கரமலர்களும் திருவடி தாமரையும் ஆகிய பற்றுக்கோடுகளே அன்றி வேறு ஒரு தஞ்சமும் எனக்கில்லை.
தஞ்சம் பிரிதில்லை ஈதல்லதென்று உம் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன். ஒற்றை நீர் சிலையும் அஞ்சம்பும் எஃது அலராக நின்றாய் அறியார் எனினும் பஞ்சஞ்சும் மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே.
5 மலர்கணைகளையும் கரும்பு வில்லையும் ஏந்தி நிற்கும் தேவி, உன்னையன்றி தஞ்சம் வேறில்லை என்று தெரிந்திருந்தும் நான் உன்னை தியானித்து தவ வழியை பயில நினைக்கவில்லை. பஞ்சினும் மெல்லிய பாதங்களைக் கொண்ட தாய்மார்கள் தாம் பெற்ற பிள்ளைகள் அறியாமையை உடையவர்களாக இருந்தாலும் அவர்களை தண்டிக்க மாட்டார்கள். அங்ஙனமே தாயே, நீயும் என்னை தண்டிக்காமல் இருக்க வேண்டும்.
பாலினும் சொல் இனியாய் பணிமாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வார்ச்சடையின் மேலினும் கீழ்நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ அடியேன் முடை நாய் தனைகே.
பாலினும் இனிய சொல்லை உடைய பராசக்தியே, தேவர்களும் திருமாலும் வணங்க நிற்கும் சிவபெருமானது கொன்றை மாலை அணிந்த சடையைக் காட்டிலும் வேதங்கள் போற்றுகின்ற ஸ்தூல சூஷ்ம காரண மகா காரண நான்கு பிரணவ பீடங்களை காட்டிலும் தங்கள் திருப்பாத மலர் சூட்ட அடியேனுடைய நாற்றம் பொருந்திய நாய்த்தலையானது மிகவும் மேலானதோ?